அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் ஈதுக்கு செஞ்ச 3 வகையான ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். மூணுமே ஸ்வீட் ரெசிபிஸ் தான். ஒன்று vattalappam, இன்னொன்று கடற்பாசி agar agar, இன்னொன்று semiya payasam. மூணுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல agar agar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு agar agar எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த agar அகாரை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். Agar agar நல்லா கரையணும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த கடப்பாசி வந்து முக்கால் அளவு கரைஞ்சிடுச்சு. இதில் 1.5 டம்ளர் நல்லா காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். எப்போதுமே ஸ்வீட் செய்கிறப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ஸ்வீட்டோட லெவல் அதிகமாக காட்டும், நல்லாவும் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நல்லா agar agar கரைச்சிடுச்சு. நான் 1 கப் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சுகர் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. 1 ஸ்பூன் ரோஸ் வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சின்னதாக ஒரு பவுல் மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 கரண்டி agar agar சேர்த்துக்கலாம். இதில் நான் பிங்க் கலர் ஃபுட் கலர் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜரில் ஒரு 10 மினிட் வச்சிங்கன்னா இது செட் ஆகிடும். இந்த ஃப்ரிட்ஜரில் வச்சுட்டு வரேன். இப்போது பாக்கி இருக்கிற agar அகாரை இதே மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் கரையாமல் இருக்கிற agar agar எல்லாம் வந்துடும். பாருங்கள், வடிகட்டி சேர்த்து வச்சுருக்கேன். இது வெளியில் இருக்கட்டும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச agar agar செட் ஆகிடுச்சி. எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், இப்போ agar agar செட் ஆகிடுச்சி. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த agar அகாரில் சேர்த்துக்கலாம். அங்கங்கே ஒரு ஒரு பீஸ் போட்டோம்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கட் பண்ணி வைக்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். இதை அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் விட்டுடுங்க. இது அப்படியே அழகாக செட் ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா செட் ஆகிடுச்சு. கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போது vattalappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் அடிப்பக்கம் கருப்பு வராமல் வெள்ளையாக உள்ளதை மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன், அதாவது சோம்பு. 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் கொஞ்ச நேரம் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி திக்கான பாலாக எடுத்துக்கலாம். Vattalappam நான் 10 முட்டை வைக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு முட்டைக்கு 5 பருப்புன்னு எடுத்திருக்கேன். நான் பாதாம் பருப்பு 25, முந்திரி பருப்பு 25 எடுத்திருக்கேன். இப்போது இது ரெண்டையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஒரு முட்டையாக உடச்சி சேர்த்துக்கலாம். 10 முட்டையும் உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ கலக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய vattalappam நல்லா பஃபியாக கிடைக்கும்.
இப்போது இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். 1 கப் சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் சுகர் அப்புறமா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 1/4 கப் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா சுகர் கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வடிகட்டிக்கலாம். அடியில் சுகர் இருக்கும், அதனால் நான் மிக்ஸ் பண்ணி விட்டு, மிக்ஸ் பண்ணி விட்டு வடிகட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வடிகட்டிக்கங்க. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரி அரைச்சி வச்சுருக்க அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டையான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். அதை எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க vattalappam மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது உங்களுடைய விருப்பம்தான்.
Vattalappam நான் ரைஸ் குக்கரில் வைக்க போகிறேன். அதுக்கு ரைஸ் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க vattalappam மிக்ஸை இதில் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுப்போம். தட்டையான ஒரு மூடி போட்டுக்கலாம். இல்லைனாக்கா அதோட வேர்வை தண்ணி அதில் சேர்ந்துடும். இதுக்கு மேலே ரைஸ் குக்கர் மூடி போட்டு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளே vattalappam ரைஸ் குக்கரில் ரெடி ஆகிடும். நீங்கள் இட்லி சட்டில் வச்சாலும் அந்த ஆஃப் அன் ஹவர்லேருந்து 3/4 மணி நேரம் ஆகும். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ பஃபியாக வந்திருக்கு vattalappam. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நம்ம குத்தி பார்ப்போம். இதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இதை அப்படியே ஆற விட்டுடலாம். ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆறணும். அதுக்கப்புறம் எடுத்தால் தான் vattalappam ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கட் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது semiya payasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். அதே நெய்யிலேயே திராட்சை சேர்த்துக்கிறேன். திராட்சை நல்லா உப்பி வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்துக்கலாம். இப்போது அந்த நெய்யிலேயே நம்ம சேமியாவை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா செவந்து வந்துடுச்சு சேமியா. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போது வேறு ஒரு பாத்திரம் வச்சு இதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் பொடி ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1.5 டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் நல்லா கொதி வரட்டும். இப்போது பால் கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வறுத்து வச்சுருக்க சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்பப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை சேர்த்துருக்கேன். முழு ஏலக்காவாக சேர்க்குறா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சேமியா ரொம்ப நேரம் வேகக்கூடாது, கொஞ்ச நேரம் வெந்தாலே போதும், சீக்கிரம் வெந்துடும். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு.
இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ரொம்ப சூப்பரான டெலிசியஸான semiya payasam ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி நான் பாதாம் கட் பண்ணி வறுத்து சேர்த்துருக்கேன். மேலே லைட்டாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது உங்களுடைய விருப்பம்தான். சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்த்தா, அதனால் நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.